என்னை இழு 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 இழுக்குதடி. இப்படிதாங்க இந்த காதலுக்கு நேரமில்லை படத்தை பார்க்க இந்த பாட்டு நம்மள தேட்டர் வரைக்கும் இழுத்துட்டு வந்துருச்சுங்க. இந்த படம் உண்மையிலே எப்படி இருந்துச்சு அப்படின்றத இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த படத்துல வர ஜெயம் ரவி, சாரி ரவி மோகன் வந்து எப்படி வராரு அப்படின்னா, இந்த படத்துல வந்து அவருக்கு குழந்தை பெத்துக்கணும் அப்படின்ற ஆசையா இருக்க மாட்டேங்குது. குழந்தை பெத்துக்கணும் அப்படின்ற ஆசை மட்டும் இல்லைங்க, அவருக்கு வந்து இந்த கல்யாணம் பண்றது, குடும்பம், அதுக்கப்புறம் வந்து இந்த பிள்ளை குட்டி இப்படின்ற எந்த ஆசையுமே இருக்காம அப்படியே நம்ம பாட்டுக்கு சிங்கிளாவே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல வந்து இருக்காரு. இன்னொரு பக்கம் நித்யா மேனன் எப்படி இருக்காங்க அப்படின்னா, அவங்க வந்து ஒரு பையனை லவ் பண்ணி வந்து கல்யாணம் பண்றாங்க. ஆனா கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லயே வந்து அவங்க அவங்க கணவனை வந்து பிரிஞ்சிடுறாங்க. ஆனா கணவனை பிரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஆம்பளை இருந்தாதான் குழந்தை பெத்துக்க முடியுமா, ஆம்பளை இல்லாமே குழந்தை பெத்துக்கலாம்னு சொல்லி ஒரு செயற்கையான முறையில வந்து குழந்தைய வந்து பெத்துக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஒரு கட்டத்துல வந்து மீட் பண்றாங்க. மீட் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, நித்யா மேனனோட ஆக்டிங் தாங்க. வழக்கம் போல நடிப்புல தெருக்கி விட்டுட்டாங்க. இந்த படத்துல அவங்களுக்கு கொடுத்த ரோலை கனக்கச்சிதமா பண்ணி முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு பாசிட்டிவ் என்ன அப்படின்னா, ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் தாங்க. ஏன்னா இந்த படத்துல அவரோட மியூசிக் வந்து ரொம்ப அழகா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனா இந்த படத்துல உள்ள பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, கிளைமேக்ஸ் வந்து அந்த அளவுக்கு சரியில்லைங்க. ஏன்னா இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ஸ்லோவா தான் போகுது, செகண்ட் ஹாஃபும் ஸ்லோவா தான் போகுது. நார்மலா இந்த மாதிரி படங்கள் வந்து ஸ்லோவா தான் வந்து போகும். ஆனா அந்த மாதிரி படங்கள்ல வந்து கிளைமேக்ஸ் வந்து அப்படியே தூக்கி நிறுத்துற மாதிரி வந்து இருக்கும். அதனால வந்து லேகா இருந்தா கூட அது அந்த அளவுக்கு வந்து தெரியாது. ஆனா இந்த படத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, கிளைமேக்ஸ் வந்து நம்ம நினைச்ச மாதிரியே இல்லைங்க. என்ன அப்படின்னா, இந்த படத்துல நித்யா மேனனுக்கும் ஜெயம் ரவிக்கும் ஒரு ஸ்டோரி வந்து இருக்கு. அந்த ஸ்டோரிய முன்னாடியே நமக்கு வந்து காட்டிடுறாங்க. இதை வந்து கிளைமேக்ஸ்ல ரிவீல் பண்ணுவாங்க ரிவீல் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அந்த ஸ்டோரியை வந்து ரிவீல் பண்ணாமே வந்து முடிச்சிடுறாங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் என்னையா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு வந்து நமக்கு தோணுது. இதுக்கு வந்து ஒரு சில பேர் வந்து சொல்லலாம், எப்பா இதை வந்து அவங்க வேணும்னு இன்டென்ஷனலா கூட அப்படி முடிச்சிருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா இன்டென்ஷனலா இப்படிதான் முடிக்கணும் அப்படின்னா அப்ப ஜெயம் ரவிக்கும் நித்யா மேனனுக்கும் ஏன் அந்த ஸ்டோரியை வந்து வைக்கணும், அதை வைக்காமே வந்து இருந்திருக்கலாமே அப்படின்னு தான் நமக்கு வந்து கேட்க தோணுது. இந்த படத்துல கிளைமேக்ஸ் மட்டும் அந்த ஸ்டோரியோட கனெக்டோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த படம் ஒரு நல்ல படமா வந்து இருந்திருக்குங்க. இந்த படத்துல உள்ள இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த படத்துல காமிக்கிற விஷயங்கள் எதுவுமே நம்மளோட கல்ச்சருக்கு சுத்தமா செட் ஆகவே ஆகாதுங்க. இதை நம்ம மட்டும் சொல்லல, இந்த படத்துல அப்படிதான் வந்து காமிச்சிருப்பாங்க. என்னதான் ஆம்பளே இல்லாம செயற்கையான முறையில குழந்தை பெத்துக்குவோம் அப்படி இப்படின்னு சொல்லி நித்யா மேனன் வந்து இந்த மாதிரி முடிவை எடுத்திருந்தாலும் அதனால அவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்து வரும், எவ்வளவு பிரச்சனைகளை வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்றத கிளீனா இந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. சோ இதுதான் இந்த படத்துல கொஞ்சம் ஒட்டாம இருந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஓவராலா இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுது அப்படின்னா, நார்மலா ஒரு ஆவரேஜான படமா வந்திருக்குங்க. ஆனா இப்ப இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ள என்ன ஒரு எண்ணம் ஓடுது அப்படின்னா, நம்ம என்ன ஒரு விஷயத்த ஃபாலோ பண்றோமோ, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வச்சு படம் எடுக்க மாட்றாங்க. இப்பெல்லாம் நாங்க வந்து எங்களோட கருத்து தான்ப்பா திணிப்போம், அதை தான் நீங்க படமா பார்க்கணும் அப்படின்னு இது மாதிரி இப்ப கிளம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப இவங்களோட கருத்தை கேட்கறதுக்கு நம்ம எதுக்கு 200 ரூபா கொடுத்து போய் படம் பார்க்கணும்? இவங்களோட கருத்தை நம்ம கிட்ட திணிக்கிறதுக்கு இவங்க தானே நமக்கு காசு கொடுத்து இவங்களோட படத்தை பார்க்க வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா யூடியூப்ல ரிலீஸ் பண்ணிட்டு போகணும். ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து அவங்க கருத்து சொல்றேன் அப்படின்னு நம்ம மண்டைக்குள்ள வந்து திணிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அப்படியே கண்டினியூ ஆயிட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் இந்த மாதிரி படங்களை வந்து தவிர்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த பொங்கல்ல நிறைய படங்கள் வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுல மதகஜராஜா படம் வந்து இவ்வளோ வருஷம் கழிச்சு ரிலீஸ் ஆச்சு. இந்த படத்துக்கு இவ்வளோ வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன? 200 ரூபா கொடுத்து ஒரு படம் போய் பாக்குறோம் அப்படின்னா தேவையான என்டர்டைன்மெண்ட் வந்து அந்த படத்துல வந்து கிடைக்குது, மக்கள் வந்து சந்தோஷப்படுறாங்க, அதனாலதான் போய் பாக்குறாங்க. நீங்க எந்த விதமான என்டர்டைன்மெண்ட்டுமே கொடுக்காம நாங்க சொல்ற விஷயத்தை தான் நீங்க கேட்கணும்னு சொல்லிட்டு நீங்க பண்ணீங்கன்னா அப்புறம் யாருமே படம் பார்க்க வர மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு படத்தை நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.